வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். NammaTalkies நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு சுவையான கேக்குங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கேக்கு. ஏன் ஹெல்த்தின்னு கேட்டீங்கன்னா, இது செய்யறதுக்கு நம்ம உபயோகப்படுத்த போற பொருள் வந்து ராகி. தோ இதுதான். இப்போ அடுத்தடுத்து வேற என்ன தேவைங்கிறத பார்ப்போம். கொக்கோ பவுடருங்க, அடுத்தது பொடி வெல்லம், அதுக்கப்புறமா தயிர் ஒரு கப்பு, தேவையான அளவு பால், வனிலா எசன்ஸ் வேணுங்க, பேக்கிங் சோடா இல்லைன்னா பேக்கிங் பவுடர், அதுக்கப்புறமா எண்ணெய், ஒரு பட்டர் பேப்பர். அதுக்கப்புறமா இதை நம்ம வந்து ஓவன்ல செய்ய போறதில்ல, இதை வந்து ஒரு ப்ரெஷர் குக்கர்ல தான் செய்ய போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு தேவையான அளவு கம்ப்ளீட்டா உப்பு போட்டுக்கிறேன். ஏன் இந்த உப்பு போடுறோம்னா, இது பேசிக்கலி நம்ம இப்போ வந்து குக்கரை வந்து ஓவன் மாதிரி யூஸ் பண்ண போறோம், அதனால தான். ஸோ ஈவனா ஹீட்டை ஸ்ப்ரெட் பண்றதுக்காக இது மாதிரி பண்றோம். ஏன்னா பேக்கிங் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கன்சிஸ்டண்டா வந்து ஹீட் ஸ்ப்ரெட் ஆகணும். ஸோ அதனால தான் பண்றோம். இப்போ அடுத்தது வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துல வந்து பொடி வெல்லம் போட்டுக்கோங்க. அது ஈக்குவலண்டான அளவு தயிர் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா எண்ணெய் தேவையான அளவு ஒரு டூ த்ரீ டீஸ்பூன்ஸ் நான் ஊற்றிருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்த மாதிரி ஒரு கப்பு பொடி வெல்லம், ஒரு கப்பு தயிர், அதுக்கப்புறமா வந்து ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் எண்ணெய். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க மக்களே. மிக்ஸ் பண்ணும்போது ஒரு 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 டூ டு த்ரீ மினிட்ஸ் இல்லை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஸ்மூத் டெக்ஸ்சர் ஒன்று வரும். ஸோ அதை பண்ணிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் பொறுமை வேணும் மக்களே இந்த கேக் செய்யும் பொழுது. ஏன்னா வந்து கைக்கு வந்து நிறைய வேலை இருக்கு, கை வச்சு நீங்கள் ஸ்டிர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ அடுத்தது முக்கியமான பொருள் வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா வந்து ராகி. எத்தனை எவ்வளோ அளவு ராகி போடணும்னு கேட்டீங்கன்னா, நீங்க தயிர் விட்டீங்க தெரியுமா, தயிரும் பொடி வெல்லமும் விட்டீங்க தெரியுமா, அதுக்கு ஈக்குவலண்டான ராகி ரெண்டு மடங்கு, சரிங்களா? ஸோ நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ தயிர் எடுத்துக்கிறீங்களோ இல்லைன்னா பொடி வெல்லம் எடுத்திருக்கீங்களோ அதனுடைய டபுள் மடங்கு ராகி போட்டுக்கோங்க. அதான் உங்களுக்கு கரெக்டா வரும். பாருங்க, அதே கப்பை தான் நான் யூஸ் பண்றேன். எந்த கப்ல வந்து ஜாகரி அதாவது பொடி வெல்லம் இருந்ததோ அதே கப்பை தான் யூஸ் பண்றேன். அடுத்தது நீங்க பாக்குறது வந்து கொக்கோ பவுடர். இது உங்களுக்கு கடையில் எல்லாருக்குமே கிடைக்கும். ஸோ கொக்கோ பவுடர் வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன். ரொம்ப அதிகமாக போடாதீங்க. அடுத்தது வந்து வெனிலா எசன்ஸ் மக்களே, வெனிலா எசன்ஸ் போடுறேன். தேவையான அளவு டூ டு த்ரீ டீஸ்பூன்ஸ் இதுவும் நீங்கள் போட்டுக்கலாம். என்னுடைய வெனிலா எசன்ஸ் பார்த்தீங்கன்னா தீந்து போயிருச்சு. அடுத்தது பேக்கிங் சோடா இல்லைன்னா பேக்கிங் பவுடர் போடுங்க. போட்டுட்டு இங்கே தான் வந்து உங்கள் கைக்கு நிறைய வேலை வரும் மக்களே. நல்லா வந்து ஸ்டிர் பண்ணுங்க. மீன்வைல் இங்கே பார்த்தீங்கன்னா சொல்ல மறந்துட்டேன், அதாவது இந்த குக்கரை நீங்கள் வந்து ப்ரீ ஹீட் பண்ணணும். நீங்கள் வந்து அந்த மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, அதை வந்து இதுக்குள்ள வைக்கிறதுக்கு முன்னாடி ப்ரீ ஹீட் பண்ணணும். ப்ரீ ஹீட் பண்ணும்போது நீங்கள் அந்த ஓப்பன்ல தான் வைக்கணும், மூட தேவையில்லை. ரெண்டாவது வந்து இந்த பேக்கிங் பண்ணும்போது நீங்க வந்து கேஸ்கட்டை வந்து ரிமூவ் பண்ணிருங்க. ஏன்னா அது யூஸ்வலா ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்ற மாதிரி பண்ணக்கூடாது. நீங்க வந்து கேஸ்கட்டை வந்து ரிமூவ் பண்ணிருங்க. அதே மாதிரி அந்த மேல மூடி போடுவீங்க தெரியுமா, அந்த விசிலுக்கோசரம், அதையும் வந்து போட தேவையில்லை. இப்போ வந்து பால் ஊத்திக்கிறேன். அதாவது நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன் இல்லையா, நீங்க இப்போ வீடியோல பாக்குற மாதிரி பால் கொஞ்சம் ஊத்திருக்கேன். பாலுக்கு வந்து ஒரு பெரிய அளவு கிடையாது. நீங்க வந்து ஒரு ஒரு அரை டம்ளர் இல்லை ஒரு முக்கால் டம்ளர் பால். எதுக்கு நம்ம வந்து பால் ஆட் பண்றோம்னா அந்த சாஃப்ட்னஸ் டு the கேக்கை வந்து அந்த பால் கொடுக்கும் இல்லையா, அதுக்காக தான் நம்ம இந்த பால் ஆட் பண்றோம். இப்போ நம்ம வந்து இதை கண்டினியூஸா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் மக்களே. ஒரு ஸ்மூத் டெக்ஸ்டர் வரும். இது நீங்க வந்து அந்த மிக்ஸ் பண்றதுக்கு யூஸ் பண்ற அந்த லேடல் இருக்கு பாத்தீங்களா, அதை வச்சே நீங்க வந்து இது பண்ணி பாத்துக்கலாம். லம்ப்ஸ் கட்டி கட்டியா இருக்கக்கூடாது. இப்போ அடுத்தது நான் போட்டது வந்து ஒரு சின்ன சிட்டிகை இல்லை வந்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். போட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸ்மூதன் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து கேக் வந்து பெட்டரா வரும். அதனால முடிஞ்ச அளவு எவ்வளோ ஸ்மூத்தா எவ்வளோ நல்ல டெக்ஸ்டர்ல இந்த பர்டிகுலர் இதை வந்து நீங்க இது என்னன்னு சொல்றதுன்னு தெரியல, கொண்டு வர முடியுமோ அதை நீங்க கொண்டு வந்துக்கோங்க. பாருங்க எப்படி இருக்கு வந்திருக்கு பாருங்க. ஒரு ஒரு அஞ்சுல இருந்து ஒரு பத்து நிமிஷம் நீங்க ஸ்டிர் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு இதை தான் நான் குக்கர்ல வைக்க போறேன். இப்போ நீங்க வெள்ளையா பாக்குற இந்த பவுல்னு சொல்லாமா, அது மேல நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த பட்டர் பேப்பர் விரிச்சிருக்கேன். இல்லைன்னா கேக் எல்லாம் ஒட்டிக்கும் அதுல. இப்போ நான் அந்த குக்கர், எந்த குக்கரை வந்து நான் இப்போ அவனா யூஸ் பண்ண போறேனோ, உள்ள வந்து உப்பெல்லாம் போட்டு ப்ரீ ஹீட்டிங் பண்ணிருக்கோமோ அதுல வச்சிருக்கேன். இப்போ வந்து இதை நான் வந்து குக்கர்ல வைக்கிறேங்க. மினிமம் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு thirty five to forty minutes. Whistle கிடையாது, கேஸ்கெட் கிடையாது. ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்றேன் பாருங்க எவ்வளவு அற்புதமா வந்திருக்குன்னு உங்களுக்கு க்ளோஸ்அப்ல காட்டுறேன். கேக் வந்து ஃபுல்லா பேக் ஆயிருச்சு. ஸோ பாருங்க, நீங்க வந்து வீட்லயே செய்யலாம் இந்த கேக்கை. இப்போ இந்த கேக்ல வந்து முக்கியமான ஒரு வேலை இருக்கு. என்ன வேலை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பேப்பர் ஒட்டிட்டு இருக்கு பாருங்க. இந்த பேப்பரை நீங்க ரொம்ப பொறுமையா எடுக்கணும். சைட்ல இருக்கிற பேப்பர்லாம் வந்து குவிக்கா வந்துடும். இந்த மாதிரி அந்த பேக்ல ஒட்டிட்டு இருக்கு பாருங்க அந்த பேப்பர். அந்த பேப்பரை வந்து நான் எப்படி எடுத்தேன்னா ஸ்கிரேப் பண்ணேன். அதை பாருங்க, இந்த மாதிரி கத்தியை யூஸ் பண்ணி நல்லா ஸ்கிரேப் பண்ணி எடுத்தேன். ஏன்னா அந்த இடத்துல இருக்கிறதுக்கு பொறுமை வேணும். ரெண்டாவது வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இதை வந்து ஃபுல்லா ஸ்லைஸ் அவுட் பண்ணிடுவாங்க. பாருங்க, நான் அந்த கேக்கை வெட்டி ரெண்டு பீஸ் எடுத்து வச்சிருக்கேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக. பாருங்க எவ்வளவு சாஃப்டா ஒரு ராகி கொக்கோ கேக் வந்து தயாராயிடுச்சு. No maida, no egg, no ஆயிலும் பெருசா கிடையாது. சூப்பர் ஹெல்த்தியான டிஷ் மக்களே. Thanks for வாட்சிங். Like and subscribe my channel. மீண்டும் சந்திப்போம். Thank you.